சீனாவில் are you dead என்ற செயலி மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றிருக்கு. இதை பயன்படுத்துகிறவங்க ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை இதில் லாகின் செய்து உயிரோடு இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ரெண்டு நாட்களுக்கு மேல் லாகின் செய்யாமல் இருந்தால் அவர்களுடைய எமர்ஜென்சி கான்டாக்டுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். சீனாவில் மக்கள் தனியாக வசிப்பது தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வரக்கூடிய சூழல்ல பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கு. இது மிக வேகமாக சீனாவில் பிரபலமாகி கொண்டே வருது. இந்த ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னும் ஒரு வருடம் கூட ஆகவில்லை, அதுக்குள்ளால மிகப்பெரிய அளவில் பிரபலமாகி இருக்கு. இது இப்ப சீனாவுடைய நம்பர் ஒன் செயலியாக கூறப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கட்டண செயலி பட்டியல்கள்ல முதலிடத்தை பிடித்திருக்கு. இந்த செயலியுடைய சீன பெயர் சி லி மா. முதல்ல இலவச செயலியாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆப் இப்போ கட்டணம் செலுத்தி பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதுவும் குறைந்த விலையில எட்டு யுவான் இதற்கு கட்டணமா செலுத்த வேண்டும். டாலர் மதிப்புல ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து டாலர்கள். இந்த ஆப் ஆப்பிள் ஆப் ஸ்டோரின் கட்டண பட்டியலில் முதலிடத்துல இருக்கு. சீனாவில் ஒரு நபர் மட்டும் வசிக்கக்கூடிய மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளால சீனாவில் இருநூறு மில்லியன் ஒற்றை நபர் குடும்பங்கள் இருக்கலாம் என கணிக்கப்பட்டிருக்கு. இதுல தனிநபராக வாழக்கூடிய வாழ்க்கை விகிதம் முப்பது சதவிகிதத்திற்கும் அதிகமாக இருக்கிறது.